ஓம் நமச்சிவாய நாராயணா நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதிநாயகத்தின் AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான மற்றற்ற தருணமாக இருக்கிறது. இந்த குருபெயர்ச்சி 1ஆம் தேதி மே 1. இந்த குருபெயர்ச்சினால் மிக அதிகமாக டாப் 3 ராசிகள் பலன் பெறக்கூடிய ராசிகள் எது என்று பார்த்தால் கன்னிராசி, விருச்சிகம், மகரம். இந்த 3 ராசிகள் குருபெயர்ச்சியால் அதிகமான லாபங்களையும் செல்வச் செழிப்பான வாழ்க்கையும் கிடைக்கப்பெறக்கூடிய டாப் 3 ராசிகளை வராங்க. கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியத்துக்கு போறார். 8ல் வர மறைந்திருந்தார். அவர் 7க்குடையவர். 4க்கும் 7க்குடைய கலத்தர திருமணம், சுகம், வீடு, மனை, வாகனத்துக்குடைய குரு பகவான் 8ல் மறைந்திருந்து திருமண தடையை பண்ணார். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தது, பிரிந்தாங்க. 8ல் குரு இருந்ததுன்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். அவர் 9ஆம் இடமான பாக்கியத்துக்கு போறார். ரொம்ப அருமையான விஷயம். 9க்குள்ள குரு போச்சுன்னா ஓடி போவனுக்கு 9ல் குரு. ஓடி போவன்னு நினைப்பாங்க, கடன் வாங்கி ஊரை விட்டு ஓடிடலாமா, பிரச்சனைகளாக இருக்குன்னு அப்படின்னு. அந்த நபர்களுக்கெல்லாம் 9ல் குரு வந்தால் கடன்கள் அடைபடும். ஊரை விட்டு ஓட வேண்டாம், இருக்கிற ஊரில் இருந்தே இந்த பிரச்சனைகள் எல்லாம் சமாளிக்கலாம். அதான் ஓடி போவனுக்கு 9ல் குரு என்று சொல்வார்கள். அந்த 9ஆம் இடம் பாக்கியத்தில் ரிஷபமனைக்கு வர்றது மிக அற்புதமான விஷயங்கள். நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி. பிரிந்த தம்பதியினர்களை ஒன்று சேருவாங்க. திருமண வாய்ப்புகள் கைகூடி வருது. சுப நிகழ்ச்சிகள் நல்லா இருக்கும். வீடு, மனை, வாகன யோகம் பிரமாதமாக இருக்கிறது. எல்லா விஷயங்களும் குழந்தை பாக்கியம் இருக்கிறது. வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய வேலை, தனியார் உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். பாக்கியத்தில் குரு வந்தால் வயது முதிர்ந்தவர் பெற்றோர்கள் மூலம் அருளும் ஆசியும் அவர்களுடைய பொருளாதார உதவிகளும் கிடைக்கும். குருவுடைய பார்வை ராசி மேலே படுகிறது. குரு பகவான் கேது இருந்து ராசியில் பெரிய மனச்சஞ்சலம், போராட்டம், இதுவா அதுவா அப்படின்னு முடிவெடுக்க தெரியாமல் இருந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு கேதுவுடைய சஞ்சாரத்தை, அவருடைய கேதுவுடைய பாவத்தன்மையை குறைத்து நல்ல ஆன்மீக சிந்தனை கொடுக்கக்கூடிய குருவுடைய பார்வையாக இருக்கிறது. ராசி மேல் படுகிறனால முகம் பொலிவாக இருக்கும், தேக ஆரோக்கியம் கூடும், அருமையான முடிவுகள் எடுப்பீங்க. எல்லாமே நல்ல விசேஷமான முடிவுகளாக, வெற்றி தரக்கூடிய முடிவுகளாக இருக்கும். குருவுடைய பார்வை ராசிக்கு 3ஆம் இடமான விருச்சிக மனையில் விழுகிறது. முயற்சி, வெற்றி, கீர்த்தி, புகழ் அடையணும்னா 3ஆம் இடம் நல்லா இருக்கணும். அந்த 3ஆம் இடத்துல ராசியுடைய பார்வை, குருவுடைய பார்வை விழுகிறனால கல்யாண யோகம் வந்துவிட்டது. 3, 7, 11 குருவுடைய தொடர்பு இருந்தால் திருமண யோகம். ஏற்கனவே குருவுடைய சஞ்சாரம் 9ஆம் இடத்தில், குருவுடைய பார்வை ராசி மேல், குருவுடைய தாம் 7ஆம் பார்வையாக விருச்சிகை மனை பார்க்கிறது. விருச்சிக வீடு ராசிக்கு 3ஆம் இடம். அப்போ கணவன் மனைவி இணையணும், தாம்பத்தியம் நல்லா இருக்கணும். அப்போ தாம்பத்திய உறவுகள் வரணும் அப்படின்னா திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். 3ஆம் இடத்தில் குருவுடைய தொடர்பு கொண்டால் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் நடக்கவில்லை என்று ஏங்கி கொண்டிருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் இந்த வருடத்தில் இந்த குருபெயர்ச்சி காலத்தில் அருமையாக நடந்து குழந்தை பாக்கியமும் இருக்கும். ராசிக்கு அவர் 9ஆம் பார்வையாக மகரமனையை பார்க்கிறார். மகரமனைங்கிறது உங்கள் ராசிக்கு அது 5ஆம் இடம். அப்போ கன்னி ராசிக்கு 5ஆம் இடமான மகரமனையை பார்க்கிறது குழந்தை பாக்கியம் இருக்கும். பூர்வ புண்ணியத்தை பார்க்கறது நல்லது. உங்களுடைய வயது முதிர்ந்த குழந்தைகள் இருந்தாலும் அவர்கள் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போய் உங்களுக்கு புகழ், மரியாதை, பொருளாதார உதவிகளை செய்வாங்க. குழந்தை பாக்கியமே இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற கன்னிராசி அன்பர்களுக்கு கரூருடைய காலங்கள் அந்த குருபெயர்ச்சி காலங்கள். குரு பகவான் தாம் 9ஆம் பார்வையாக ராசிக்கு 5ஆம் இடமான மகர ராசியை பார்க்கிறார். அப்போ கன்னிராசி அன்பர்களே, இந்த குருபெயர்ச்சி காலங்களில் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். 9ஆம் இடத்தில் குரு வந்து விட்டார். திருமண யோகம், நல்ல வீடு மனை வாகனம் யோகம், புதிய வேலைகள், அரசாங்கத்தில் வேலை கிடைக்கிற யோகங்கள் கிடைக்க போது. ராசிக்கு அவர் 3ஆம் பார்வை, ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடத்தை பார்த்தால் 3ஆம் இடத்தில் குரு தொடர்பு கொண்டால் இல்லறம் நல்லா இருக்கும், இளைய சகோதர உறவுகள் நல்லா இருக்கும். பூமி மனை வாகனம் வாங்க போறீங்க, புதிய வீடு மனை வாகனங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பழைய வீடை வித்துட்டு புதிய வீடு வாங்கலாம், இல்லை மனை வாங்கி போட்டிருக்கேன்னா வீடு கட்டலாம். அந்த வாய்ப்புகளை குரு பார்வை பெற்ற விருச்சிக ராசி கொடுக்க போது திருமண யோகமும் இல்லறமும் நல்லா இருக்கும். குருவுடைய பார்வை தாம் 9ஆம் பார்வையாக மகரமனையை பார்க்கறனால, மகரமனை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமாக இருக்கிறனால குழந்தை வாக்கியம், குழந்தையால் உங்களுக்கு பெருமை புகழ் கிடைக்கக்கூடிய அனைத்து சுகங்களும் கிடைக்கக்கூடிய முதல் தர யோகமான ராசின்னா கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குருபெயர்ச்சி யோகங்களை தரக்கூடிய குருபெயர்ச்சியாக அமைகிறது. அடுத்தால விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு குரு பகவான். இதனால் வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தார். அற்புதமாக 6ஆம் இடத்தில் மறைந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், தனலாபங்கள், பூர்வ புண்ணியத்தை பூரா உங்களுக்கு தர மறுத்து இருந்தார். 6ஆம் இடங்கிறது குருவுக்கு மறைவு ஸ்தானம். இப்போ 7ஆம் இடமான கலத்திர பாவத்துக்கு ரிஷபமனைக்கே போறார். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். நண்பர்கள் கூட்டாளிகள் அருமையாக அமைவாங்க, பிரமாதமாக இருக்கும். பிரிந்து சென்ற பங்குதாரர்கள் ஒன்று சேருவாங்க.
ஏழாம் இடத்திலிருந்து அவர் உங்கள் பார்வை ராசியை பார்க்குறார், விருச்சிக மனையை பார்க்குறார். நேரடியான பார்வை, விசேஷமான பார்வை, ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு பட்ட துன்பங்கள், கடன் பிரச்சனைகள், குழந்தைகளால் அவமானம், இந்த மாதிரி நிறைய பண பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்யப்படும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு 2க்கும் 5க்குடையவர். உங்கள் ராசிக்கு தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியம். அப்போ அந்த இடத்துக்கு நல்ல ஆதிபத்தியக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல வர்றது மிக அற்புதமான விஷயம். தம்பதிகள் பிரிந்து இருக்கிறாங்க ஒரு வருஷமா, கணவன் மனைவிக்குள்ள பிரிந்து அங்கங்கே இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களாம் ஒன்று சேருவாங்க. வழக்கு நிலுவையில் இருக்கிறது, விவாகரத்து வழக்குகள் நிலுவையில் நடந்து கொண்டிருந்தாலும் பேசி பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள வழக்கை நிவர்த்தி செய்து அல்ல வழக்கை முடித்து கொண்டு ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் குரு பகவான் என ராசியை பார்க்கிறார். ராசிக்கு 7ஆம் இடம். திருமணம் முதலில் நடக்கும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். திருமணம் முடிந்த உடனே 10 மாதத்தில் குழந்தை பிறக்கும். 5 குடையவர் 7ல் இருக்கிறார், ராசியை வேற பார்க்கிறார். அப்போ கருவுறும் குழந்தையினால் உங்களுக்கு பெயர் புகழ் கிடைக்கும். 2ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ நண்பர்கள் மூலம் உங்களுக்கு தொழில் லாபம். பிரிந்த நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பழசு ஏதாவது பிரிந்து சண்டை போட்டு பங்குதாரர்கள் பிரிந்தார்னா திருப்பி மனமுகந்து தப்பு செய்துட்டே நீ சேர்த்துக்கன்னு சொல்லி பங்குதாரர்களை சேர்ந்து தொழிலை விருத்தி செய்யக்கூடிய காலங்கள் இருக்கிறது. மிக அருமையான குருபெயர்ச்சி, அற்புதமான குருபெயர்ச்சி, யோகங்களையும் வளங்களையும் பொருளாதார மேன்மைகளையும் தரக்கூடிய மிக அருமையான குருபெயர்ச்சி. இந்த குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து கன்னிமனையை பார்க்கிறார். அப்போ ராசிக்கு 11ஆம் இடம், 11ஆம் இடம் பலம் பெறுகிறது. 11ஆம் இடங்கிறது மூத்த சகோதரம். எதை தொட்டாலும் லாபம், எதை தொட்டாலும் லாபங்கள் குவிக்கக்கூடிய 11ஆம் இடத்தில் வர்றது. இரண்டாம் திருமணத்துக்கு காத்திருக்கிற 35 வயது 45 வயது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம், இரண்டாம் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். கொண்டால் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். நாள்பட்ட தடைப்பட்ட திருமணங்கள் உங்களுக்கு நடந்து இல்லறம் இனித்து கிடக்கும். எந்த விஷயங்களை தொட்டாலும் லாபங்கள் கிடைக்கும், இரட்டிப்பான வருமானங்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் எதில் இருந்தாலும் சரிதான், உத்தியோகத்தில் இருந்தாலும் உங்களுக்கு இரட்டிப்பான மனதில் மகிழ்ச்சி தரக்கூடிய அனைத்து விஷயங்கள் நடக்கும். அரசாங்க விஷயம், அரசாங்க தொழிலில் இருக்கிற, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திடீர்னு உங்களுக்கு மேனேஜர் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். ஏன்னா 11ஆம் இடங்கிற லாபத்தை கொடுக்கக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த குருவுடைய பார்வை கன்னிராசியில் இருக்கிறனால உங்களுக்கு மேலும் மேலும் அதிர்ஷ்டம் இருக்கும். அது ராசிக்கு 11ஆம் இடமாக இருக்கிறனால அற்புதமான தொட்ட இடங்கள் பூரம் லாபங்களை தரக்கூடிய அனைத்து விஷயங்களும் நடக்கும்.
ராசியை பார்க்கிறார், அது ஒரு விஷயம். ராசி பலப்படுகிறது, முகத்தில் தேஜஸ் உருவாகும், உடம்பில் இருந்த வியாதிகள் எல்லாமே மறையும், நல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க, மருத்துவ செலவுகள் எல்லாமே குறையும். ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார், மகரமனையை பார்க்கிறார். முயற்சி, வெற்றி, கீர்த்தி, இளைய சகோதரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 3ஆம் இடத்தை தொடர்பு கொண்டாலே திருமண வாய்ப்புகள் கை கூடி வரும். நாள்பட்ட தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, எனக்கு 40 வயது ஆயிட்டு இனிமே பொண்ணு தருவாங்களா, எங்களுக்கு பொண்ணு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கிற ஆண் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். 3ஆம் இடத்தில் இருக்கிறது மகர ராசி. 4ஆம் இடத்தில் இருந்தார் குரு பகவான். இப்போ 5ஆம் இடமான பூர்வ புண்ணியத்துக்கு போறார். சுகஸ்தானத்தில் இருந்து ஓரளவு உங்களுக்கு நல்ல வீடு, மனை, வாகனத்தை கொடுத்து வசதியை கொடுத்த குரு பகவான் இவர் 5ஆம் இடங்கிறது மிக அற்புதமான இடம். பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணியத்துக்கே போறார். அப்போ பூர்வ புண்ணியத்துக்கு போகும்போது குழந்தைகளால் உங்களுக்கு மேன்மை. குழந்தை 20 வயசு 25 வயசு ஆயிடுச்சு, ஆண் பெண் குழந்தைகள் திருமணமே ஆகவில்லை அப்படின்னு ஒரு மனதில் ஒரு வேதனை இருக்கும். அப்போ மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய குழந்தைகள் ஆண் பெண் இருபாலராக இருந்தாலும் குழந்தைக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். குழந்தைக்கு திருமணம் ஆனாலே உங்களுக்கு மனதில் உற்சாகமாக இருக்கும். 30 வயசாயிட்டு என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, 30 வயசாயிட்டு 30 தாண்டிட்டு என் பெண் குழந்தைக்கு கல்யாணம் ஆகலைன்னு ரொம்ப மன வருத்தமாக இருக்கக்கூடிய மகர ராசி ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண நல்ல மணமகன் துணையால் அமைந்து திருமண வாய்ப்புகள் கைகூடி சுப நிகழ்ச்சிகள் நடந்து மனதில் உற்சாகமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள்லாம் வேலைக்கு போகும், வெளிநாட்டு உத்தியோகம் போகும், உள்நாட்டு உத்தியோகத்துக்கு போகும். எதில் வேலைக்கு செய்தாலும் அவர்கள் மூலம் பொருளாதார உதவிகள் கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும். விரைவில் உங்கள் பிள்ளைகளால் புகழ், பெருமை, கீர்த்தி நடக்கும். நாள்பட்ட இழுத்து கொண்டிருந்த வழக்குகள் அதெல்லாம் சாதகமாக முடியும். உங்கள் பக்கம் தீர்ப்பு ஜெயமாகும். ஏன்னா மகர ராசி அன்பர்களே, 10 வருஷமாக எங்களுக்கு பங்குதாரர்கள் மூலம் பக்கத்து வீட்டுக்காரன் வழக்கு போட்டு எங்களை ரொம்ப வம்பாக்கி நிறைய விரயங்கள் ஆகிவிட்டது. கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் நாங்கள் அலைந்து எங்கள் கால் வலித்து விட்டது, எங்களுடைய பேங்க் பேலன்ஸ் குறைந்து விட்டது, ரொம்ப மன வருத்தமாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குருபெயர்ச்சி 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறது. பழைய வழக்குகள் எல்லாமே தூசி தட்டி உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய நல்ல அருமையான குருபெயர்ச்சியாக இருக்கிறது. மகரமனை மகர ராசி அன்பர்களே, குரு பகவானுடைய பார்வை அற்புதமாக இருக்கிறது. குரு பகவான் தாம் 5ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார்.
தாம் 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். தாம் 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியே பார்க்கிறார். ராசியை பார்க்கிற ரொம்ப அருமையான விஷயம். எதிலுமே வெற்றி கிடைக்கும், தோல்வி என்பதே கிடையாது. ரொம்ப தைரியமாக வேலை செய்வேங்க. எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். மருந்துகள் இல்லாமல் உங்கள் உடம்பில் குணமாகும். மருத்துவ செலவுகள்லாம் கட்டுக்குள் இருக்கும். ஏன்னா ராசியை பார்க்குற ரொம்ப அற்புதமான விஷயம். அவர் 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியே பார்க்குறார். அப்போ எந்த முயற்சிகள் எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். ராசிக்கு அவர் 8ஆம், ராசிக்கு 9ஆம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறார். அப்போ 9ஆம் இடங்கிறது பாக்கியம், இறைவனுடைய பரிபூர்ண அருள். சாமியை கும்பிட்டுட்டே இருந்தால் எனக்கு உதவியே செய்யலை, இப்பமாவது எனக்கு அந்த அருளும் ஆசையும் கிடைக்கும் அப்படின்னா குருடைய பார்வை பெற்ற கன்னிராசி உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு கூட்டி நல்ல இறைவனுடைய அருள் இருக்கிறனால பாக்கியங்கள் கிடைக்கும். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கிறனால நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும். எல்லாமே சுப நிகழ்ச்சிகளாக நடந்து மனதில் உற்சாகம் பரலக்கூடிய, கரைபுரண்டு பரலக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இனிமே குருபெயர்ச்சிக்கு அப்புறம் ரிஷபமனையிலிருந்து விருச்சிக ராசியை பார்க்கிறார். மகரமனைக்கு விருச்சிக ராசி 11ஆம் இடம். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். மூத்த சகோதரனுடைய உறவுகள் நல்லா இருக்கும். பிரிந்த உறவுகள், மூத்த சகோதரர் ஏதாவது சித்தப்பா பெரியப்பா மக்கள் பங்குதாரர்கள் பிரிந்தா இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க. மனம் திருந்தி, இல்லப்பா இப்படியெல்லாம் நடந்து போச்சு, கவலைப்படாதீங்க, மன்னிச்சுக்கிடுங்கன்னு திருப்பி வருவாங்க. நாள்பட்டு வயது முதிர்ந்த மகர ராசி என்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். பொதுவாக குருவுடைய தொடர்பு 11ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்க்கறனால, ராசியும் பார்க்கறனால மகர ராசி ஆண் பெண் இருபாலருக்கும் குருவுடைய சஞ்சாரம் இருக்கிறனால மகர ராசிக்கு 3இல் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பகவான் தொடர்பு கொள்வதனால திருமணம் கைகூடி வரும். லாபங்கள் எதிலுமே கிடைக்கும். தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் இரட்டிப்பான லாபத்தை கொடுக்கிறார் குரு பகவான். பங்குச்சந்தை லாபங்கள், பூமி யோகம் விருச்சிக ராசியை பார்க்கிறார். பூமி யோகம் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு, கனகர வாகனங்கள் வைத்து பிசினஸ் பண்ணக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இரட்டிப்பான லாபங்கள். குருவுடைய பார்வை பெற்ற விருச்சிக ராசி, அது ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறனால 1 ரூபாய்க்கு 10 ரூபாய் கிடைக்கக்கூடிய லாபங்களை கொடுக்கிறார் குரு பகவான். ராசியே பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். அப்ப ராசி ரொம்ப பலப்படுகிறது.
ராசி மேன்மை அடைகிறது. எதை தொட்டாலும் லாபம் லாபங்கள் தரக்கூடிய மிக அருமையான குருபெயர்ச்சி. வீடுமனை யாகனம், புதிய வேலைவாய்ப்பு, புதிய தொழில் தொடங்குகிறது, குழந்தைகளால் மேன்மை, குழந்தைக்கு வேலை கிடைக்கிறது. திருமணமாயிட்டு குழந்தை பாக்கியமே இல்லை என்று மகர ராசி இயங்கிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போது. இப்படி அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு மனதில் உற்சாகம் தரக்கூடிய, தெம்பு தரக்கூடிய எல்லா சுப நிகழ்ச்சிகளும் இந்த குரு பகவான் இந்த குருபெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒடுமேலே கிடைத்து நல்ல குருபெயர்ச்சியாக அமைகிறது. இந்த குருபெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 3 ராசிகள் மிக உன்னதமான ராசிகளாக இருக்கிறது. அடுத்தால வரக்கூடிய வீடியோவில் அடுத்தால வரக்கூடிய இரண்டாம் தர ராசிகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க.